வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 30 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. உங்களுக்கும் மழை இருக்கிறது, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. இவையெல்லாம் இறுதி வரை கேட்டு பயன்பெற்று விவசாயம் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு குஜராத் கரையோரம், குஜராத் மற்றும் பாகிஸ்தான் கரையோரம் நீடித்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை முழுமையாக அரபிக்கடலில் இறங்கிவிட்டது. புதிய வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம், ஒடிசா அதனை ஒட்டியுள்ள மாநில பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடல் மேலடுக்கிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி. தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று குஜராத் மற்றும் பாகிஸ்தான் பகுதியை நோக்கி பயணிக்கவில்லை, வங்கக்கடல் நோக்கி பயணிக்கிறது. இரு காற்று இணைவு என்பது வட மாநிலங்களில குஜராத் அருகே நிகழ்ந்தாலும் நீராவி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பட்டு தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே தீவிரமடைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு 23 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு 6 தாலுகாக்களில் விடுமுறை விடும் அளவிற்கு மழை பொழிவு. உதகை, குன்னூர், குந்தா, கோத்தகிரி, கூடலூர், பந்தலூர்லாம். வால்பாறையிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பரம்பிக்குளத்தில் 21 சென்டிமீட்டர் மழை பொழிவும், வால்பாறையில் 19 சென்டிமீட்டரும், இப்படி மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கிறது. அதாவது சோலையாறில் வந்து 18 சென்டிமீட்டர், வால்பாறை 19 சென்டிமீட்டர், பரம்பிக்குளம் 22 சென்டிமீட்டர் போயிடுச்சு, 21.7 சென்டிமீட்டர், திருமூர்த்தியில் 2 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை 6 மில்லிமீட்டர், வரதராஜபுரம் 14 மில்லிமீட்டர், பெதப்பம்பட்டி 10 மில்லிமீட்டர், பூலாங்கிணறு முக்கோணம் 9 மில்லிமீட்டர், கோமங்கலம்புதூர் 19 மில்லிமீட்டர், திருமூர்த்தி 10 அது 2 சென்டிமீட்டர் 18 மில்லிமீட்டர், நல்லாறு 50 மில்லிமீட்டர் 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது.
இதற்கு இது ஏன் அறிவிக்கிறேன் என்றால், தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில தீவிரமடைந்திருக்கிறது. இது விட கூடுதலாக தீவிரம் என்பது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தோட மலைப்பகுதி, தேனி, ஏலக்காய் சாகுபடி பகுதி, மூணாறு, இடுக்கி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, வால்பாறையில் ஏற்கனவே அறிவித்தது போலவே 21 சென்டிமீட்டர், பரம்பிக்குளம் 21, வால்பாறை 19, மேலும் பொள்ளாச்சியில் கனமழை பொழிவு 5 சென்டிமீட்டருக்கு மேல் பொழிந்திருக்கிறது. அதே போல அப்பாஜி கொன்றமதி 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரியில் ஏற்கனவே அறிவித்தது போலவே 23 சென்டிமீட்டர் சேரங்கோடு, பரவலாகவே 10 சென்டிமீட்டர் வரைக்கும் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது பரவலாகவே நீலகிரி மாவட்டத்தில். இதெல்லாம் இப்படி இருக்கு. அப்போ வயநாடுல கண்டிப்பாக 25 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். குடகுலையும் அதே போல இன்னும் தீவிரமடைந்து உள்ளே வந்து இன்றைக்கு நாள் முழுவதும் இதே வானிலையை மேற்கு தொடர்ச்சி மலையில கொடுக்க போகிறது. காரணம் என்னன்னா, வங்கக்கடலிலே இம்மாத இறுதி நாட்களிலே வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்று சொல்லியிருந்தோம். அது தென்மேற்கு பருவக்காற்றை திசை மாற்றி இருக்கிறது. இந்த திசை மாறுதல் இருந்தாலும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவும் இருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் தான் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம். அதற்கு பிறகு வெப்பசலன மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஆக மேட்டூர் இன்று அதிகாலை 5:30 மணிக்கு 100 அடியை, சரி மன்னிக்கவும், 120 அடி முழு கொள்ளளவை 93.47 TMCயை அடையும் என்று எதிர்பார்த்திருந்தோம். திடீரென்று நேற்றைக்கு மேட்டூருக்குள் வரக்கூடிய தண்ணீர் கர்நாடக அணை நேற்று நிரப்பியதன் காரணமாக எல்லா அணையிலையும் ஒரு ஒரு டிஎம்சி கம்மியாக இருந்துச்சு, 2 டிஎம்சி சில அணையில கம்மியாக இருந்துச்சு. அது நிரப்பியதன் காரணமாகவும் நேற்றைக்கு பகலில், நேற்று முன்தினம் மழைப்பொழிவு குறைவாக இருந்த காரணத்தினால, நேற்று பகலில் நீர்வரத்து குறைவாக இருந்த காரணத்தினால திறப்பை சற்று நேற்று குறைத்தார்கள். மேட்டூர் இப்போ வந்து மேட்டூர் அணையோட நீர்த்தேக்க பகுதி வந்து ஒகேனக்கல் வரைக்கும் எட்டிவிட்டது. ஒகேனக்கல்ல விழுந்தாலே அது மேட்டூர் தண்ணி மேட்டூர் அணைக்குள்ள விழுந்த மாதிரி தான். அந்த அளவுக்கு நீர் எதிர்த்து ஒகேனக்கல் வரை நிற்கிறது. ஆக ஒகேனக்கலுக்குள்ளேயே நேற்றைக்கு இரவில் 50,000 கண்ணாடி தான் வந்துச்சு வினாடிக்கு. அதனால எதிர்பார்த்த அந்த 90-80,000 சராசரியாக எதிர்பார்த்த நிலையில ஒரு 50,000 அவர்கள் மனநிலையை கணிப்பதில் சற்று சிரமம் ஏற்பட்டதன் காரணமாக இப்படி சற்று குறைப்பார்கள் என்று அறியாதன் காரணமாக இன்று அதிகாலை 5:30 மணிக்கு மேட்டூர் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்பொழுதைய நிலவரப்படி அணைக்குள் வருவது 0.27 TMC மணிக்கு, அணையிலிருந்து திறப்பது 0.07 TMC என்பதனால மணிக்கு 0.20, அதாவது 5 மணி நேரத்திற்கு ஒரு டிஎம்சி சேமிக்கப்படுகிற காரணத்தினால 5 மணி நேரத்திற்கு ஒரு டிஎம்சி, ஆக 3.47 TMCயை இன்று காலை அந்த 10 மணிக்குள், அதாவது முழு கொள்ளளவை இன்று காலை 10 மணிக்குள் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக 8 மணியிலிருந்து 10 மணிக்குள் முழு கொள்ளளவை எட்டும். கண்டிப்பாக 10 மணிக்கு மேல் தாமதம் அடைய வாய்ப்பில்லை. இன்று காலைக்குள் மேட்டூர் நிரம்பும் என்று நம்முடைய நீண்டகால அறிக்கைப்படி இன்றைக்கு காலை நிரம்புகிறது. அடுத்தபடியாக தொடர்ந்து இந்த நீர்வரத்து தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. கர்நாடகா நேற்றைக்கு 50,000 அடி கனஅடியாக திறந்தாலும் இன்று காலை KRS இருந்து 65,000 கபினிலிருந்து இரண்டும் சேர்த்து 1,04,000 கனஅடியை இன்று அதிகாலையிலிருந்து திறந்து விட்டிருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் மேட்டூருக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக உபரி நீர் திறக்கும் அளவிற்கு, உபரி நீரை கொள்ளிடத்தில் திறக்கும் அளவிற்கு நீர்வரத்து இருக்கும். இன்று காலை 10 மணிக்கு நிரம்பிய பிறகு உபரி நீர் திறக்கும் அளவிற்கு நீர்வரத்து கர்நாடகாவிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு அது ஓரிரு நாள் மட்டும்தான் இப்படி இருக்கும். பிறகு படிப்படியாக உபரி நீர் திறப்பு என்பது குறைந்து பிறகு வரத்துக்கேற்ற திறப்பாக சமமாகி ஒரு 25,000 கனஅடி வரத்தும் 25,000 திறப்புமாக மாறிவிடும். அது அடுத்தடுத்த நாட்களில் இருக்கும் என்பதையும், அது முதல் வாரம் வரைக்கும் தான் அப்படி குறைவாக இருக்கும். பிறகு இரண்டாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் தீவிரமடைந்து மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். இது மேற்கு தொடர்ச்சி மலையோட வானிலை. குற்றாலத்திலும் நேற்று வெள்ளப்பெருக்கு, காட்டாற்று வெள்ளம் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை அருவிகளிலும் கொட்டுகிறது. தகவல் இன்னும் உங்களுக்கு கிடைக்கல. வயநாட்டில் நிலச்சரிவு, வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி சிலர் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதாக அச்சப்படுகிறது. ஆகவே அங்கும் மீட்பு படை தேசிய பேரிடர் மீட்பு படை விரைந்திருக்கிறது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரமான மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில பொழிந்து கொண்டிருக்கிற மழை இன்றைக்கு பகல்ல நிற்க வாய்ப்பில்லை. தொடர் தூறலாகவும் நீடித்துக் கொண்டிருக்கும். நாளை காலை அறிக்கையில இதே அளவு மழைப்பொழிவு பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கர்நாடகாவில மேலும் ஒரு நாள் 1 லட்சத்திற்கு மேல் தண்ணீர் வருவதற்கு இன்றைக்கு 1,04,000, நாளையும் அதே அளவோ அல்லது அதற்கு கூடுதலாகவோ நாளை மறுதினமும் 1 லட்சம், இன்னொரு 3 நாட்களுக்கு 1 லட்சம் கனஅடி தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு தீவிரம் குறையும். இந்த நிலையில தமிழ்நாட்டிலோட வெப்பசலன இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்று மாலையிலிருந்து வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வட உள் மாவட்டங்களுக்கும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் நாளையிலிருந்து இன்றைக்கே டெல்டாவிற்கும் சாரல் தூறல் வரலாம் மாலையில இரவிலே. நாளையிலிருந்து அதாவது 31ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மாலை இரவு சாரல் மழை பொழிவாக கொடுத்து 1ஆம் தேதியிலிருந்தா இடிமின்னல் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் இடிமின்னல் இருக்காது. இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கூடிய மழையில் கூட காற்று இல்லாத நிசப்தமான மழை பொழிவாக இருக்கும். காரணம் என்பது வலுவான ஒரு நிகழ்வு இல்லை, காற்றை வேகமாக ஈர்க்கவில்லை, கீழடுக்கில வேகமாக ஈர்க்காது என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆகவே தரைப்பகுதியிலிருந்து காற்று வேகமாக வராமல் அமைதியான ஒரு தூறலாகவும் பாலக்காட்டு கணவாயிலையும் நீலகிரிலையும் ஒரு காற்று குறைந்த ஒரு காற்றோட வேகம் குறைந்து தொடர் தூறல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த நிலை இன்னும் காற்றோட வேகம் குறைந்து வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வெப்பசலன இடிமழைப்பொழிவை வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதியிலிருந்து மேலும் கூட்டும் என்று அறிவித்திருந்தோம். 31 ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளிலே தமிழ்நாட்டிலே கூடுதல் பரப்பில் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும் மழை, காற்று இல்லாமல் நிசப்தமான மழைப்பொழிவு. தமிழ்நாட்டிலே காற்று பகுதிக்கும் சாரல் மழைப்பொழிவு இருக்கும், பிற கணவாய் பகுதிகளுக்கும் சாரல் மழைப்பொழிவு இருக்கும். உள்ளேயும் மாலை இரவு மழைப்பொழிவு. வங்க கடலோரம் முதலிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு படிப்படியாக வட உள் மாவட்டங்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு 31 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியிலே கொடுத்துவிட்டு அதற்கு பிறகும் 7ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து கொண்டு தென் மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளிலே கொடுக்கும் அளவிற்கு வானிலை அமையப் போகிறது. தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம் சென்னை, திருவள்ளூர் முதலிடத்தை பிடிக்கும். அடுத்தது வட உள் மாவட்டங்கள் பிடிக்கும். அடுத்தது கர்நாடக, ஆந்திர எல்லையோரங்கள் பிடிக்கும். அடுத்தது வட புதுச்சேரி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலிருந்து புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி மத்திய பகுதிகள் பிடிக்கும். அடுத்தது உள்பகுதி, மத்திய உள்பகுதி பிடிக்கும். அடுத்தது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் பிடிக்கும். அடுத்தது விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களும் மதுரை தெற்கும். அடுத்ததாக தான் தென்கோடி மாவட்டங்கள் பிடிக்கும். எது எப்படி இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில 3 நாட்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு தொடர் மழைப்பொழிவு இருக்கும். சாரல் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். இதுதான் இப்பொழுதைய வானிலை. உங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது. இன்றைக்கு நாளைக்கு தூறல் சாரலாக கொடுத்தாலும் 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 7ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இடிமின்னலுடன் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதலறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.